ஹைக்கூ கவிதைகள் நா. முத்துக்குமார். இன்று வேண்டாம் நாளை வா நிலா, ஊட்டுவதற்கு சோறில்லை. சிப்பியிலிருந்துதான் பிறக்கிறது சுண்ணாம்பும். இறந்து போனதை அறிந்த பிறகுதான் இறக்க வேண்டும் நான். பிம்பங்களற்ற தனிமையில் ஒன்றிலொன்று முகம் பார்த்தன சலூன் கண்ணாடிகள். பின்பக்க இறகுகளால் சீன விசிறி வரைகிறது வான்கோழி. சாமியின் முகத்தில் சந்தன காப்பு, பல்லக்கு தூக்கிகளின் சாராய நெடி. கருப்பு வெள்ளை புகைப்படம் சட்டென காணவில்லை பனியும் காக்கையும். கடலுக்குள் தொடங்கி குடலுக்குள் முடிந்தது மீனின் வாழ்க்கை. கடற்கரையில் ஊற்று தோண்டியதும் கையில் கிடைத்தது பிளாஸ்டிக் பை. புறாக்கள் வளர்க்கும் எதிர் வீட்டுக்காரன் எங்களிடமிருந்து பறிக்கிறான் பூனை வளர்க்கும் சுதந்திரம். விளையாட்டு வீரர்கள் போனதும் கால்பந்து மைதானத்தில் முழு நிலா. உடையவே உடையாத நீர்க்குமிழிகள் பேப்பர் வெயிட்டுகள். முந்தின நாள் பெய்த மழையை நினைவில் வைத்திருக்கும் சாலை பள்ளம். எது எடுத்தாலும் பத்து ரூபாய் கடையில் எல்லாவற்றையும் தொட்டு பார்க்கிறது மழை. அடகு வைத்த கைக்கடிகாரத்தை அடிக்கடி நினைவுபடுத்தும் மணிக்கட்டில் தழும்பு. எத்தனை வயதென்று எல்லோரும் பார்த்தனர் பாடையில் செல்லும் பிணத்திற்கு. பொருட்படுத்தா மனிதர்களை நாற்றத்தால் அறைந்தது குடல் சரிந்த நாய்.